வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி 195. பட்டினி இல்லை. உடல் உள்ள நலம் அமைதிக்காக என்றே உணவு கொள்ளாமல் இருக்க நேரும் அல்லால் கடல் சூழ்ந்த உலகமிசை ஒருவரேனும் காதடைத்து கண் இருட்டி கருத்தை ஈர்த்து குடல் முறுக்கி நரம்புகளை தளரச் செய்யும் கொடும்பசியால் வருந்திடவே மாட்டார் அன்று. இடல் ஏற்றல் கடமை என்று அறியாதவர் எங்கு எவர் பசித்திருக்க பார்ப்பார் கேட்பார். விளக்கம்: உடலில் வாத பித்தம் தண்ணீர் இவைகளின் ஏற்றத்தாழ்வை சமப்படுத்தி நலம் பெறும் நோக்கமாகவும் உள்ளத்தில் அமைதியை ஏற்படுத்திக் கொள்ளவும் சற்று நேரம் வேண்டிய அளவில் தாங்கும் வரையில் பட்டினியாக இருப்பாரே அன்றி உணவு கிட்டாத குறைபாட்டால் கண்களை இருளச் செய்து காதுகளை அடைத்து கருத்தை சோரச் செய்து குடல்களை முறுக்கி பிழிந்து உடலில் உள்ள நரம்புகள் அனைத்தையும் தளரச் செய்யும் கொடிய துன்பம் விளைவிக்கும் பட்டினியை யாரும் அனுபவிக்க மாட்டார். ஒருவருக்கொருவர் சேவை செய்தே வாழ்வது கடமை என அறிந்து வாழும் மக்களின் மத்தியில் எவரேனும் உணவில்லாமல் பட்டினி கிடக்கிறார் என்று கேட்கவும் பார்க்கவும் முடியாது. வாழ்க வளமுடன்.